நம்மில் பல பேருக்கு பின்னணி பாடகி வாணி ஜெயராம் அவர்களின் குரல் அவ்வளவாக பிடிக்காது. பாடகி வாணி ஜெயராம் மட்டுமல்ல, எல் ஆர் ஈஸ்வரி, ஸ்வர்ணலதா, சீர்காழி கோவிந்தராஜன் போன்றவர்களின் குரலும் கூட அப்படித்தான். ஏனென்று பிறகு யோசித்தால்தான் புரிகிறது. இந்த குரல்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட கதாநாயகன் கதாநாயகியின் பிம்பத்துடன் உருவத்துடன் கச்சிதமாக பொருந்தவில்லை. தாமரை இலை தண்ணீர் மாதிரி சற்று விலகி இருப்பது போலவே நமக்கு தோன்றும். பாடகி பி சுசிலா, எஸ் ஜானகி போன்றவர்களை அவர்களின் குரலை ஒரு கணம் மறந்துவிட்டு திரையில் ஒன்றி பார்க்கும்போது பெரியதாக வித்தியாசம் தெரியாது. அந்தந்த கதாநாயகன் கதாநாயகி பாடுவது போன்ற பிரமை வரும். ஆனால் பாடகி வாணி ஜெயராம் போன்றவர்கள் அப்படி அல்ல. நடிகர்களின் பிம்பங்களிலிருந்து துண்டாக விலகி தெரிவார்கள். அவர்களின் குரல் தனித்து ஒலிக்கும். அதனாலேயே இவர்கள் நம்மை தன்னிச்சையாக கவரவில்லை என்று நாமாகவே நினைத்து கொண்டோம். அதனால்தான் இசையமைப்பாளர்கள் இவர்களின் குரல்களை அரிதாக உபயோகித்துக் கொள்ளவில்லையோ என்று கூட தோன்றும். எஸ் ஜானகியோ பி சுசீலாவோ பாடிய எண்ணிக்கையை விட வாணி ஜெயராமின் பாடல்கள் குறைவாகத்தான் இருக்கும். இத்தனைக்கும் பத்தொன்பது மொழிகளில் துல்லியமான உச்சரிப்புடன் பாடக்கூடிய பாடகி, ஆனால் சினிமாவிற்கு செட்டாகவில்லையோ என்றுதான் தோன்றும். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகுதான் இந்த குரல்கள் அனைத்தும் தனித்தன்மை உடையவை என்பதை உணர்ந்து கொண்டோம். பாடகி வாணி ஜெயராம் பாடிய பாடலில் சட்டென்று நினைவுக்கு வருவது பாலைவனச் சோலை என்ற திரைப்படத்தில் வரும் மேகமே மேகமே என்ற பாடல்தான். இது ஜிக் ஜிக் சிங் பாடிய கஜல் பாடலின் அப்பட்டமான நகல் என்பதும் இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் திறமையாக உதவியிருக்கிறார்கள் என்பதும் வாணியம்மாவுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். எனவேதான் உதட்டில் புன்னகையுடன் பாடியிருப்பார். ஏன் இந்த பாடல் நமக்கு அதிகம் பிடித்தது? ஒருவேளை வாணியம்மா இந்துஸ்தானி இசையில் பாண்டித்யம் உள்ளவர் என்பதால் கூட இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.